கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவே நான் உள்ளேன். கவலைகளை விடு, தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது என் மக்கா.
என் மக்கா, சில நேரத்துல உன் மொத்த உழைப்பும் கனவு, எதிர்காலம், நம்பிக்கைன்னு நீ நம்பிக்கொண்டிருந்த விஷயங்கள் நொடிப்பொழுது உன் கையில் இருந்து தட்டி பறிக்கப்பட்டது போல கை நழுவி போயிருக்கலாம். வாழ்க்கையே தலைக்கீழ குப்புற போட்டது போல திக்கு தெரியாத குழம்பி நிற்கும் அவலம் ஏற்பட்டிருக்கும். அந்த சமயத்திலையும் உன் அன்பையும் பாசத்தையும் பக்தியையும் இந்த கருப்பனுக்கு நீ சொந்தமா.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு உன்னை நீதான் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன் உடன்தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். அப்புறம் அவர்கள் மாறி உன்னிடம் நல்லவிதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கித் தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும். மற்றவை நல்லபடி நடக்கும் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என்னை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது என் மக்கா.
என் மக்கா, உன்கிட்ட உண்மை இருக்கா? நீ உன் மனசாட்சிக்கு பயப்படுறியா? அப்படின்னா உன் மாதிரி ஆளு கூட தான் இருப்ப இந்த கருப்ப. உன் கூட நான் நிழலாவும் எப்பவுமே துணையாவும் இருப்பேன் இந்த கருப்ப. நீ உண்மையை தொலைச்சிட்டினா மறு கணமே நானும் உன்கிட்ட இருந்து தொலைஞ்சு போயிடுவேன். இது இந்த கருப்பனோட சத்திய வாக்கு. நீ தப்பு செய்யும் பொழுது நான் தூரத்துல இருக்கேன். ஆனா உனக்கு தப்பு தப்பா நடக்கும் போது மட்டும் நான் உன் கூட இருப்பேன்னு நீ நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம் என் மக்கா? தவறான எண்ணங்களை கைவிட்டுட்டு உனக்கு விதித்த பாதையில நீ பயணம் செய். உன் பயணத்துக்கு பக்கபலமா இந்த கருப்ப கூடவே இருப்ப.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உனக்கு தீங்கு செய்பவர்களை நான் கண்டு கொள்ளவில்லை, கண்டிக்கவில்லை என்று ஒருபோதும் எண்ணாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் பாதையில் கலங்காமல் தைரியமாக செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா.
நேற்று முடியாத ஒன்று இன்று நடக்கலாம். இன்று முடியாத ஒன்று நாளை நடக்கலாம். ஆனால் என்றுமே நடக்காமல் என்று எதுவுமே இல்லை. உன் கருப்பன் அனைத்தையும் நடத்தி காட்டுவேன் என் மக்கா.
பயம் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றம் உன் கிட்டே தான் இருக்கும். பயத்தை விட்டு விடு, ஏமாற்றம் தானாக விலகிவிடும். துணிச்சல் எவங்கிட்ட இருக்கோ அவனுக்கு துன்பத்து மேலதான் நம்பிக்கை கிடையாது. எதையும் தைரியமா எதிர்கொள்ளு, வெற்றி உன் பக்கம்தான் எமக்கா. அருவா பிடிச்சவன் தான் இந்த கருப்பன், ஆனா மனசு நிறைய அன்பு கொண்டவன். வேல் கம்பை எடுத்து வந்தாலும் வேண்டிய வரத்தை கொடுத்துடுவேன். சுருட்டு பிடிச்சி வந்தாலும் சூழ்ச்சிகளை தூள் தூளாக்கி சந்தோஷமா என் பக்தர்களை நான் வாழ வைப்பேன் இந்த கருப்பன். நீ தப்பு செய்யும் பொழுது நான் தூரத்துல இருக்கேன், ஆனா உனக்கு தப்பு தப்பா நடக்கும் போது மட்டும் நான் உன் கூட இருப்பேன்னு நீ நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம் என் மக்கா? தவறான எண்ணங்களை கைவிட்டுட்டு உனக்கு விதித்த பாதையில நீ பயணம் செய். உன் பயணத்துக்கு பக்கபலமா இந்த கருப்பை கூடவே இருப்பேன். கவலைப்படாத என் மக்கா, இந்த புது வருஷத்துல இருந்து நீ நினைச்சா மாதிரி ஒவ்வொரு நாளும் நகர போகுது. இந்த கருப்பனோட பரிபூர்ண அருளால உன் தொழில வளர்ச்சியும் கை நிறைய பணமும் உன் குடும்பத்துல நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் குடுப்பண்டா இந்த கருப்பன். உன்னை வீழ்த்த நினைக்கிறவங்க முன்ன நீ நல்லா வாழத்தான் போற. நீதியும் நேர்மையும் கடைப்பிடி. என் மக்கா, நீ அறிஞ்சு செஞ்சது, அறியாம செஞ்சது, நீ மறந்து செஞ்சது, மாயையில செஞ்சது, முன் செஞ்சதை அத்தனையும் முழுசா உணர்ந்து இந்த கருப்பனை நம்பி நீ சரணடைஞ்சன்னா அதை அத்தனையும் நான் மன்னிச்சு உனக்கு நன்மைகளை பல அருளி நாளும் வழிகாட்டி உன்னை வாழ வைப்பேன் என் மக்கா.